இடையிலே 4000 ஆண்டுகள், மொத்தமாக 4800 தேவ ஆண்டுகள் சேர்ந்தது ஒரு கிரேத்தா யுகம். கிருத யுகம் அப்படின்னு ஒரு சில இதில் குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தானே தவிர கிரேத்தா யுகம் தான் முதலிலே தோன்றிய யுகம். அதற்கப்புறம் இரண்டாவதாக உருவாகியது திரேதா யுகம். தேவ ஆண்டிலே 3000 ஆண்டுகள், முன்னம் 300 பின்னம் 300, மொத்தமாக 3600 தேவ ஆண்டுகள் சேர்ந்தது ஒரு திரேதா யுகம். மூன்றாவது தேவ ஆண்டிலே 2000 ஆண்டுகள், முன்னம் 200 பின்னம் 200, மொத்தமாக 2400 தேவ ஆண்டுகள் சேர்ந்தது துவாபர யுகம். நாலாவதாக இருப்பது கலியுகம். தேவ ஆண்டிலே 1000 ஆண்டுகள், முன்னம் 100 பின்னம் 100, மொத்தமாக 1200 தேவ ஆண்டுகள் சேர்ந்தது ஒரு கலியுகம். இப்போ கலியுகம் பிறந்தாச்சு, பிறந்து 5000 வருடங்கள் கடந்தாச்சு இப்போ இல்லைங்களா? முதன் முதலே கலியுகம் தோன்றிய போது அப்போ நிறைய ஞானிகள் இருந்தார்கள், யோகிகள் இருந்தார்கள், எண்ணற்ற பெரிய ஆண்டோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. அப்ப இருந்த ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சாம். என்னன்னா, முதன் முதலாக இருந்த திரேதா யுகத்திலே மனிதனுடைய ஆயுட்காலம் என்று சொன்னால் 1,00,000 ஆண்டுகள். அப்பெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ தசரதன் இருந்தான், வேறொருத்தர் இருந்தாங்க, உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, எத்தனை குழந்தைகள் பிறந்துச்சு, இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம்னா எத்தனை வருடங்கள் அவங்கள உயிரோடு இருந்திருப்பாங்கன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? அப்போ முதல் முதலாக தோன்றிய கிரேத்தா யுகத்திலே மனிதனுடைய ஆயுட்காலம் 1,00,000 ஆண்டுகள். ரெண்டாவதாக திரேதா யுகத்திலே மனிதனுடைய ஆயுட்காலம் 10,000 ஆண்டுகள். அப்படியே ஒரு சைபரை கட் பண்ணிக்கணும். மூன்றாவதாக தோன்றிய துவாபர யுகத்திலே மனிதனுடைய ஆண்டுகள் 1000. நான்காவதாக தோன்றிய கலியுகத்திலே மனிதனுடைய ஆயுட்காலம் 100, அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அப்போ இருந்த ஞானிகளுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வந்துச்சா, இப்போ ஒவ்வொரு யுகங்களின் போதும் மனிதனுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிட்டே வருது. ஆனா கலியுகத்திலே வாழக்கூடிய மனிதனுடைய ஆசை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆசை அதிகமாயிட்டே இருக்குது, ஆயுள் குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்போ நாம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், 16 செல்வங்கள் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கணும், ஆனா ஆயுட்காலம் குறைவா இருக்கு, அந்த குறைந்த ஆயுளுக்குள்ளே நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துடைய மனசுக்குள்ளேயும் இருக்கு.
இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. இப்போ நமக்கு செல்வம் வேணும்னா மகாலட்சுமி வணங்கணும், ஞானம் வேணும்னா விநாயக பெருமானை வணங்கணும், முதன் முதலாக ஒரு காரியம் தொடங்கினா விநாயகரை வணங்கணும், கல்வி வேணும்னா சரஸ்வதியை வணங்கணும், தைரியம் வேணும்னு சொல்லி சொன்னா இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்க வேண்டியதாக இருக்கிறது இல்லைங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுள் என்று நாம் வைத்திருக்கிறோம். இப்ப எல்லா விஷயங்களும் வேணும் அப்படின்னா எல்லா கடவுளையும் போய் நம்ம வணங்கணும். ஆனா எல்லா நேரத்திலையும் எல்லா கடவுளையும் போய் வணங்க முடியுதா நம்மளால? ஒரு நாளைக்கு காலையில 16 செல்வம் வேணும்னா இதே வேலையை தான் நம்ம இருக்கணும். லக்ஷ்மி போய் பார்க்கணும், சரஸ்வதி போய் பார்க்கணும், பராசக்தியை பார்க்கணும், பெருமாளை போய் பார்க்கணும். காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டைம் முடிஞ்சு போயிடும் இல்லையா? அப்ப இந்த 16 செல்வங்களும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும், அதே நேரம் குறைஞ்ச நேரத்துல கிடைக்கணும். அப்படின்னா யாரை வணங்க வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் அந்த ஞானிகளுக்கு வந்தது. அவங்க எல்லாம் போய் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, இப்ப கலியுகத்துல யாரை வணங்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, கலியுகத்திலே வணங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் கந்தன், கலியுக கடவுள் கந்தன் என்று சொல்கிறார். ஏன்னு கேட்டா அவங்கிட்ட தான் எல்லா செல்வங்களும் இருக்குது, அதனால அவனை வணங்கினாலே மற்ற எல்லா தெய்வங்களையும் வணங்குவதற்கு சமமாக இருக்கும். அதனால கலியுகத்திலே கந்தனை வணங்கினால் மட்டும் போதுமானதுன்னு சிவபெருமானே சொல்றாராம். கலியுக கடவுள் கந்தன் அப்படின்னு சொல்றாராம். ஏன்னு கேட்டா இப்போ ஒரு இருக்கிறவங்க கிட்ட தானே போய் நம்ம கேட்க முடியும். இப்போ நான் ஒரு பரீட்சை எழுதிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு என் பேனாவில் இங்கு தீர்ந்து போச்சு, பக்கத்துல பார்ப்போம், யார் 4 பேனா வச்சிருக்காங்களோ அவங்ககிட்ட தான் போய் ஓசை கேட்போம். பா ஒரு பேனா கொடுக்குறியா எழுதிட்டு தரேன். திரும்பி பார்க்கும்போது அவங்களே ஒரு பேனா வச்சு எழுதிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட போய் நம்ம கேட்போமா? கேட்கறதுக்கு யோசிப்போமா இல்லையா? இப்ப நம்ம என்ன நினைப்போம், அவங்ககிட்டயே இல்லை. அப்படி மீறி நம்ம கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கிட்டயே இல்லை, எங்கிட்ட வந்து கேட்கிற, சாதாரணமா சொல்லக்கூடிய வார்த்தை இல்லையா? அப்ப யார்கிட்ட எல்லாம் இருக்குதோ அவங்ககிட்ட தானே போய் நம்ம கேட்க முடியும். அதனால சிவன் சொன்னாரா, அவங்கிட்ட 16 செல்வங்களும் இருக்குது முருகப்பெருமான் கிட்ட, அதனால கலியுகத்திலே முருகப்பெருமானை வணங்கினாலே 16 செல்வங்களும் கிடைக்கும் என்று சிவபெருமானே சொன்னதாக வரலாறு சொல்கிறது. அப்போ கந்தன் எப்பேற்பட்ட தெய்வம் பாருங்க, எதையெல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடியவன் கந்தன் அப்படிங்கிறத பின்னாளிலே இனி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இப்போ கலியுகம் பிறந்தாச்சு, கந்த கடவுளை நாம் வணங்குவதற்காக இருக்கின்றோம். இப்போ கந்த கடவுளை வணங்குவதாலே நமக்கு என்ன கிடைக்கிறது, கந்த புராணத்தை சிந்திப்பதாலே நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கந்த புராணம் எப்ப தொடங்குது அப்படின்னா கந்தனுடைய அவதாரமே மாங்கல்யத்தை காப்பதற்காக தொடங்குகிறது.
எப்படின்னு பார்த்தோம்னா, இந்திரானுடைய மாங்கல்யத்தை காப்பதற்காக கந்தப்பெருமான் அவதாரம் செய்தார். இந்திராணியினுடைய மாங்கல்யமா அப்படின்னு பார்த்தோம்னா, தேவர்களை எல்லாத்தையும் சூரபத்மன் சிறப்பிடிச்சு வச்சுட்டான் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே கந்தன் அவதாரம் செய்கின்றார். அப்படி பிறக்கிறார் முருகப்பெருமான். அந்த கந்தனுடைய அவதாரம் எதிலே முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வள்ளி தெய்வானை திருக்கல்யாணத்தோடு முடிவடைகிறது. அப்போ முதல்ல எந்த திருக்கல்யாணத்தில ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திரன் இந்திராணி திருக்கல்யாணம் நடந்தாச்சு. அவருடைய மாங்கல்யத்தை காப்பதற்காக கந்தப்பெருமான் அவதாரம் செய்கின்றார். இறுதியாக வள்ளி தெய்வானை திருக்கல்யாணத்தோடு இந்த அவதாரம் பூர்த்தி அடைகிறது. அதனாலே முருகப்பெருமானை சிந்தித்தோம் என்று சொன்னால் அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்னா, பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீட்டிக்கும். பெண்கள் இருக்கீங்களா? அம்மா ஒருத்தர் இருக்காங்க, இனி ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க. இப்ப கந்த பெருமானை பத்தி சிந்தித்தோம் என்று சொன்னால் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீட்டிக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீட்டிக்கும் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? ஆண்களுக்கு ஆயுள் நீட்டிக்கும்னு அர்த்தம் இல்லையா? அப்ப ஆண்களுக்கு ஆயுள் நீட்டிக்கிறது, பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அது மட்டும் இல்ல, கந்த பெருமானை கும்பிட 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 வீட்டுல எப்படி இருக்குமா, சகல செல்வங்களும் வந்து சேருமா. இப்ப எல்லா செல்வங்களும் வந்துருச்சு, அதை அனுபவிப்பதற்கு நமக்கு ஆயுளும் கிடைச்சிருச்சுன்னா அதை விட வேற செல்வம் நமக்கு தேவையா? எல்லா செல்வங்களும் நமக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஆயிலும் அதை அனுபவிப்பதற்கு இறைவன் கொடுத்து விட்டான் என்று சொன்னால் அதை விட வேறு என்ன பேர் நமக்கு வேண்டி இருக்கிறது? இப்ப முருகப்பெருமானை சிந்தித்தோம் என்று சொன்னால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருப்பதாக புராணம் சொல்கிறது. சரி, எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நாம் என்ன பண்றோம்னா, இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம் இல்லைங்களா? உலகத்துல வந்து பிறந்துட்டோம். ஏன் பிறந்திருக்கிறோம்? ஏதோ வினைகள் செஞ்சிருக்கிறோம், ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு நம்மளுடைய முன் ஜென்மத்துல. எல்லாம் சரியா இருந்தா இறைவனுடைய திருவடிக்கு சென்று சேர்ந்திருப்போம் இல்லையா? நாம என்னென்னமோ செஞ்சு வச்சிருக்கிறோம், செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், பழைய பாக்கி சாக்கியெல்லாம் இருக்குது, வினைகள் நிறைய சேர்த்து வச்சிருக்கோம். அதனால இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம் இல்லைங்களா? இப்ப இந்த உலகத்துல வந்து பிறந்தாச்சு. நம்ம கபாலத்துல பிரம்மா எழுதி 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 அனுப்பிச்சிருக்காரு. நம்ம என்ன கொஞ்சம் நஞ்சமா பண்றோம் டெய்லியும் இல்லைங்களா? எண்ணற்ற விஷயங்களை பண்ணிட்டே இருக்கிறோம். அப்ப அதையெல்லாம் கணக்குல லிஸ்ட் எடுத்துட்டே இருப்பார் பிரம்மா. எடுத்து வச்சு அடுத்த ஜென்மத்துல கபாலத்துல அப்படியே பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா எழுதி அனுப்பி விட்டுறாரு. போய் பூலோகத்துக்கு வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம இல்லைங்களா? அப்போ முருகப்பெருமானை வணங்கினோம் என்று சொன்னால் நம்ம தலையில, அதாவது நம்முடைய கபாலத்துல பிரம்மா என்னவெல்லாம் எழுதி வச்சிருக்காரோ அதெல்லாம் அழிஞ்சு போயிடும்.
எப்படி அழியும் அப்படின்னா, அவருடைய திருவடிகள் நம்ம மேல பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய தலை மேல பட்டுச்சுன்னா நம்ம தலையில பிரம்மா எழுதியிருக்கிற எழுத்தெல்லாம் அழிஞ்சு போயிருமா. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்குடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் இங்கென் கால் பட்டழிந்து என் தலைமேல் அயன் கையெழுத்தேன் அருணகிரிநாத பெருமான்.